எப்படின்னா நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடியது, என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் நண்பர்கள் தான். ஆரோக்கிய நண்பர்கள் இருக்காங்க எனக்கு, நல்ல நண்பர்கள் இருக்காங்க, நல்ல நேரத்தில் ஒரு நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய நண்பர்களும் இருக்காங்க. நான் வந்து நண்பர்களுடைய ஆலோசனை தான் மிக முக்கியமாக எடுத்துக்கிடுவேன். அவங்க நல்ல ஆலோசனைகள், நல்ல சொற்கள் சொன்னாங்கன்னா நல்ல ஒரு ஐடியா தான் இது அப்படின்னு எடுத்துக்கிடுவேன். ஏன்னா நல்ல நண்பர்கள் நம்மளை கெடுக்கணுங்கிற நோக்கத்தில் பேச மாட்டாங்க. நல்லா இருக்கணும் மாமா அப்படின்னு தான் நம்மளை நினைப்பாங்க எல்லாருமே. அதுபடி தான் நான் வந்து இப்போ இந்த விளையாட்டு பயிற்சிகளெல்லாம் நிறைய பேர் ரெண்டு வருஷமாக தான் போட்டுட்ருக்கேன். எங்கள் அண்ணாச்சி இருந்தால் போட்டு விட மாட்டார். இப்போவுமே நிறைய பேர் வந்து நண்பர்கள் கேட்குறாங்க. நான் என்ன சொன்னோம்னா, எங்கள் விளையாட்டு வந்து அதுதான் வர்மக்கலையில் சிரமக்கலை இப்போ எங்கேயுமே கிடையாது. உலகம் முழுவதும் தேடினாலும் இப்போ வர்மத்தில் சிரமக்கலை கிடையவே கிடையாது. கேரளாலாம் போயிட்டு நிறைய பேர் வந்துட்டாங்க, எங்கேயுமே கிடையாது. இப்போ இருக்குது, நான் ஒருத்தன் தான் இருக்கேன். அது எங்கள் அண்ணாச்சிலாம் போய் சேர்ந்தாச்சு. இதெல்லாம் திரும்ப திரும்ப ஏன்டா இவர் சொல்லிகிட்டு இருக்காருன்னு நீங்கள் நண்பர்கள் நினைக்காதீங்க. இருபத்தி மூணு பேரை கொண்டா நாற்பத்தெட்டு வருஷமாக அண்ணன் சொன்னால் தான் இப்போ நான் சொல்கிறேன். சுற்றி ரவுண்ட் பண்ணி விளையாடுங்க. இருபத்தி மூணு பேர் சிலம்போ, நீங்கள் பெரம்பு, வாள், மூணு வாள், ஏழு வாள், அல்லது களரி, மான்கொம்பில் களரி, எம்ஜிஆர் விளையாடுதால் அந்த மாதிரி கத்தி, அருவா, ஏழு பேர், அதான் இருபத்தி மூணு பேர் கொண்டாங்க. ஒரு ரவுண்டு நான் நாலு அடிக்குள்ளே தான் ஒன்று விளையாடுவேன். ரெண்டு பிரம்பு தான் எடுப்பேன், துண்டு பிரம்பு. அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். உங்கள் விளையாட்டு அதில் தோல்வி அடைஞ்சினா நீங்கள் என்ன செய்யணும், அது பிறகு என்கிட்ட படிக்க வாங்க. உங்கள் விளையாட்டை நாங்கள் வந்து தோல்வி அடைய வச்சுருவோம், உறுதியாக வச்சுருவோம். அது பிறகு தான் நீங்கள் வர்மக்கலை, சிரமக்கலை, நோக்கு வர்மம், கழனி மூர்த்தின்னு இப்படி பல இதுகளை நீங்கள் எடுக்க முடியும். நாங்கள் எங்கள் குடும்பம் பணகுடியில் நானூறு வருஷமாக இருக்குது கேட்டீங்களா. இந்த கலை எங்களுக்கு நூற்றி நாற்பது வருஷம் எங்களுக்கு தெரியும். ஆமாம், நாங்கள் வெளியே யாருக்குமே இன்னும் சொல்லிக் கொடுக்கல, ஃபேமிலியிலே சொல்லிக் கொடுக்கலன்னு ஆச்சு. ஆனால் நண்பர்களே சொல்லிக் கொடுங்க, எனக்கு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கு. நிறைய பேர் எனக்கு சொல்லுதாங்க, யாருக்காவது சொல்லிக் கொடுத்துருங்க, யாருக்காவது சொல்லிக் கொடுத்துருங்கன்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆசை மட்டும் எனக்கு இருக்குது, சொல்லிக் கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. இந்த வெயில் காலம் குறைஞ்சா ஒரு பத்து நண்பர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் வந்திருக்கு எனக்கு இப்போ. அதனால் அதை நல்ல ஒரு இதுன்னு நினச்சிக்கிடுங்க. ஆனால் சிலம்பு விளையாடுறவங்களோ விளை கலைகள் படித்தவங்க என்கிட்ட முதல்ல கலையை காட்டணும். அந்த கலையை நான் வந்து என்னோட விளையாடி அவங்க அதை ஜெயிக்க முடியாமல் ஆகணும். அதுக்கப்புறம் அந்த கலையை சொல்லிக் கொடுப்பேன். எந்த கலையுமே படிக்காமல் என்கிட்ட வர்றவங்களுக்கு டைரெக்டாக சொல்லிக் கொடுப்போம். ஏன்னா அவங்க அந்த கலையை நம்பி இருந்தவங்க என்கிட்ட வந்து பண்ணும்போது இந்த கலை எடுபடாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்ச பிறகு தான் நம்ம கலைக்கு வரணும். அது மாதிரி ஒன்றுமே தெரியாமல் இருக்க மக்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டு மூணு வருஷம் சொல்லிக் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் எனக்கும் வயசாகிட்டு என்ன அதை பார்த்துக்கிடுங்க. எனக்காண்டி பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுக்கு சொல்லித்தரணும், நான் நீண்ட ஆயுசோடு இருக்கணும், எனக்காண்டி பிரார்த்தனை, நான் உங்களுக்காண்டி பிரார்த்தனை நல்லாட்ட பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். பார்த்துக்கிடுங்க, நல்லா ஞாபகம் வச்சுடுங்க. இது ஒரு இதாக போடுதேன், வாட்ஸ்அப் செய்தியாக போடுதேன், பார்த்துடுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
<laughs>